Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் Nagercoil Nesamoni nager பக்கத்தில் அனந்தன் பாலம்ல விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு 2.5 சென்ட்ல ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு மொத்தம் 850 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீட்டில் 2 பெட்ரூம்ஸ், 2 பாத்ரூம்ஸ், 1 மாடி உள்ளது. இந்த வீடு வடக்கு திசையில் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் விற்பனை விலை 45 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located in Ananthanpalam near Nagercoil, Tamil Nadu. The house contains super built-up area of 850 square feet. The house is constructed with 2.5 cents. The house contains 2 bedrooms, 2 bathrooms and 1 floor. The house faces in north side. The selling price of this house is 45 lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For more details, contact the number available in description. Thank you.